புனித இரேனியஸ். இவர் இரண்டாம் நூற்றாண்டு லியோன்ஸ் நகரின் ஆயர், மறைசாட்சி. திருத்தூதர் யோவானின் சீடரான புனித போலிகார்ப்புவின் சீடர். இரேனியஸ் ரோம் நகரில் இருந்த காலத்தில் லியோன் நகரில் கிறிஸ்தவர்கள் கொன்று குவிக்கப்பட்டனர். புனிதர் போத்தினஸ் மறைசாட்சியாக கொல்லப்பட இரேனியஸ் லியோன் நகரின் இரண்டாவது ஆயராக பொறுப்பேற்றார். இருபத்து நான்கு ஆண்டுகள் ஆயராக பணியாற்றி பலரை மனம் திருப்பினார். பல மறைநூல்களை எழுதினார். இரேனியஸ் என்ற சொல்லுக்கு அமைதி விரும்பி என்பது பொருள். தம் பெயருக்கேற்ப அமைதி வழியில் திருச்சபைக்கு பல நன்மைகளை ஆற்றினார். நாஸ்டிசிசம் என்ற தப்பறை கொள்கையின் தவறுகளை சுட்டிக்காட்டி தம் பெயருக்கே உரிய அமைதியான முறையில் போதித்து பல புத்தகங்களையும் எழுதி தப்பறை கொள்கைகளை நிர்மூலமாக்கினார். இவர் இரண்டாம் நூற்றாண்டின் சிறந்த மறைவல்லுனர். இவரின் எழுத்துக்கள் ஆரம்பகால கிறிஸ்துவ இறையியலின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்தன. விவிலிய நூல்களை கடவுள் மனிதரோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை குறிக்கும் விதமாக ஏற்பாடு என்று முதல் முதலில் அழைத்தவர் இவரே. மரியாளை பற்றி விரிவாக எழுதிய முதல் திருச்சபை தந்தை இவரே. மரியன்னை பற்றிய இவரது கூற்று, வானதூதர் அறிவித்த நற்செய்தியை கேட்டு இறைவனின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்ததால் மரியாள் கடவுளை கருத்தாங்கும் வல்லமை பெற்றார். மரியாள் தன் கீழ்ப்படிதலால் மனுக்குலம் அனைத்தும் நிறைவாழ்வு பெற காரணமானார். இன்றைய அருள் ஆளுமை இரேனியஸ் தம் பெயருக்கு ஏற்ப அமைதி வழியில் ஆண்டவருக்காக அவ்வளவு சாதித்துள்ளார். நிம்மதி கெடாமல் நிதானமாகவே நினைத்ததை சாதிப்பதற்கான வழிகள் உண்டு. வெறி பிடித்தவர்களின் சூழ்ச்சிகளை வேடிக்கையாகவே வேறறுக்க முடியும். புண்படுத்துவோரின் புரட்டுகளை புன்னகைத்துக் கொண்டே புறந்தள்ள முடியும். அமைதி வழியில், அன்பு வழியில், ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஆண்டவருக்காக அனைத்தையும் சாதிப்போம். அகிலத்திற்கும் அதை போதிப்போம்.